செழிப்பான வீராபுரத்தில் சந்திரசேகரன் என்ற வணிகன் வாழ்ந்து வந்தான். அவர் தனது செல்வத்திற்காக மட்டுமல்லாமல் இன்னும் அதிகமாக அவரது நேர்மை மற்றும் மரியாதை உணர்வுக்காகவும் அறியப்பட்டார். சந்திரசேகரன் கடின உழைப்பு மற்றும் நெறிமுறை வர்த்தக நடைமுறைகள் மூலம் தங்கள் செல்வத்தை கட்டி எழுப்பிய வணிகர்களின் நீண்ட வரிசையைச் சேர்ந்தவர். குடும்பத்தின் நற்பெயர் களங்கமற்றதாக இருந்தது. சந்திரசேகரன் இந்த மரபை நிலைநிறுத்துவதில் பெரும் பெருமை கொண்டார். ஒரு நாள் ஒரு புதிய வணிகர் நகரத்திற்கு வந்தார். அவருடன் ஒரு விசித்திரமான மசாலா பொருட்களை கொண்டு வந்தார். அது விரைவில் நகரத்தின் பேச்சாக மாறியது. அவரது விலை குறைவாக இருந்தது மற்றும் நகர மக்கள் அவரது பொருட்களை வாங்க குவிந்தனர். ஒரு நாள் மாலை சந்திரசேகரன் கடையை மூடிக்கொண்டிருந்த போது முத்தையா என்ற புதிய வியாபாரி ஒரு சலுகையுடன் அவரை அணுகினார். அவர் ஒரு கூட்டாண்மையை முன்மொழிந்தார். சந்திரசேகரன் தனது கடையின் மூலம் மசாலா பொருட்களை விற்க ஒப்புக்கொண்டால் லாபத்தில் பெரும் பங்கை சந்திரசேகரனுக்கு தருவதாக உறுதியளித்தார். சந்திரசேகரன் சாத்தியமான லாபத்தால் ஆசைப்பட்டார். ஆனால் அவரது உள்ளுணர்வு அவரை எச்சரிக்கையாக இருக்கும்படி எச்சரித்தது. சந்திரசேகரன் விசாரிக்க முடிவு செய்தார். அடுத்த சில நாட்களில் முத்தையா மற்றும் அவனது வியாபாரம் பற்றிய தகவல்களை புத்திசாலித்தனமாக சேகரித்தார். முத்தையாவின் மசாலா பொருட்கள் மற்ற மசாலா பொருட்களைப் போல இல்லை என்பதை அவர் கண்டுபிடித்தார். அவை மலிவான தீங்கு விளைவிக்கும் பொருட்களால் கலப்படம் செய்யப்பட்டன. அதனால் தான் அவர் அவற்றை குறைந்த விலையில் விற்க முடிகிறது என்பதை கண்டறிந்தார். பணக்கார வியாபாரி தனது கோரிக்கையை ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையுடன் முத்தையா சந்திரசேகரனின் கடைக்கு வந்தார். ஆனால் சந்திரசேகரன் அமைதியான மற்றும் உறுதியான குரலுடன் வாய்ப்பை மறுத்துவிட்டார். சந்திரசேகரனை வளைக்க முடியாது என்பதை உணர்ந்த முத்தையா கோபத்தில் அங்கிருந்து வெளியேறினார். சந்திரசேகரனின் நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் அவர் மீது தவறான வதந்திகளை பரப்ப முயன்றார். ஆனால் சந்திரசேகரனின் குணாதிசயத்தை அறிந்த நகர மக்கள் பொய்களை நம்ப மறுத்தனர். மாறாக அவர்கள் முத்தையாவை புறக்கணித்தனர். அவருடைய வணிகம் விரைவில் நொறுங்கியது. பல வருடங்கள் கழித்து சந்திரசேகரனின் மகன் தன் தந்தையிடம், மற்றவர்கள் நம்மை வீழ்த்த முயன்ற போதும் நீங்கள் எப்படி பிழைத்து முன்னேற முடிந்தது என்று கேட்டான். அதற்கு சந்திரசேகரன், என் மகனே, நீ அவமானத்திற்கு பயந்து எல்லாவற்றுக்கும் மேலாக உன் குடும்பத்தின் மானத்தை காக்கும்போது உனக்கு ஒருபோதும் உண்மையான கஷ்டம் வராது. செல்வம் வரலாம், போகலாம். ஆனால் மானம் ஒருமுறை இழந்தால் திரும்ப பெற முடியாது. எப்போதும் நேர்மையின் பாதையை தேர்ந்தெடுத்தால் ஒருபோதும் துரதிருஷ்டத்திற்கு பயப்பட வேண்டியதில்லை. இதைதான் பழியஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல என்று கூறுகிறார் திருவள்ளுவர் என்று பதிலளித்தார்.